ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூலாம் எடுத்துக்காதீங்க. பொதுவாக டாக்டர்லேருந்து இன்ஜினியர்லேருந்து எல்கேஜி ஸ்டூடெண்ட் முதற்கொண்டு யாராக இருந்தாலும் படிப்பில் குழந்தை சிறந்து விளங்க வேண்டும் என்றால் நீங்கள் ஒரு கோவில் சொல்கிறேன், அந்த சரஸ்வதி கோவில் ஊட்டலில் இருக்கக்கூடிய சரஸ்வதி கோவிலுக்கு அனைத்து பெற்றோர்களுமே தங்களுடைய குழந்தைகளை கூட்டிச் சென்று தரிசனம் செய்யுங்கள். படிப்பில் இருக்கக்கூடிய தடைகளை அது தகர்த்து எரிந்துவிடும். அனைவருமே உங்களுடைய குழந்தைகளை கூட்டிச் சென்று அந்த ஊட்டல் கிராமத்தில் இருக்கக்கூடிய சரஸ்வதி தேவியை வணங்குங்கள். பெரிய மாற்றம் அந்த சரஸ்வதி தேவியால் உங்களுக்கு கிடைக்க பெறும். அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப நாளாக ரொம்ப நிறைய பெற்றோர்கள் கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, படிப்புக்காக எதனா கோவில் சொல்லுங்கள் சார், படிப்புக்காகன்னு. நானும் பயணப்படக்கூடிய ஊரில் எதனா கரெக்டாக அதுக்குண்டான வாஸ்துபடி ஆலயங்கள் இருந்தால் சொல்லலாம் அப்படின்ட்டு இவ்வளோ நாள் கடத்திட்டு வந்தேன். இன்று நாம் சொல்லக்கூடிய விஷயம் படிப்புக்காக, முழுக்க முழுக்க படிப்புக்காக. இது ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூலாம் எடுத்துக்காதீங்க. பொதுவாக டாக்டர்லேருந்து இன்ஜினியர்லேருந்து எல்கேஜி ஸ்டூடெண்ட் முதற்கொண்டு யாராக இருந்தாலும் படிப்பில் குழந்தை சிறந்து விளங்க வேண்டும் என்றால் நீங்கள் ஒரு கோவில் சொல்கிறேன். இதில் வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு நிறைய பேர் அந்த கோவிலுக்கு தெரில. ஆனால் ஆந்திராவிலேருந்தும் கர்நாடகாவிலேருந்தும் நிறைய பேர் வராங்க. நம்ம ஊர் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கோவிலை பற்றி நம்மளுக்கு தெரியல, பக்கத்து மாநிலத்தில் மாநிலத்திலேருந்து நிறைய பேர் வராங்க. சந்தோஷமான விஷயமாக இருந்தாலும் நாம் இன்னும் தெரிந்துக்காமல் இருக்கோம்னு நினச்சி வருத்தமாக இருக்குது. இது வேலூர் பெல்ட்டில் இருக்கவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. குழந்தைகள் படிப்பிலே மிக சிறந்து விளங்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய அனைத்து பெற்றோர்களுமே உங்களுடைய குழந்தையை அழைச்சிக்கிட்டு நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய ஆலயத்துக்கு போயிட்டு வாங்க. ஒரு பெரிய மாற்றம் நடக்கும். நம்ம ஆம்பூர் பக்கத்தில் ஊட்டல் அப்படின்ற ஒரு கிராமம், அதாவது வேலூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆம்பூர், அந்த ஆம்பூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஊட்டல் அப்படின்ற ஒரு கிராமத்தில் சரஸ்வதிக்கு கோவில் இருக்குங்க. சரஸ்வதிக்கு கோவில் இருக்குது. அந்த சரஸ்வதிக்கு எதிரில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குளம் இருக்கும். அந்த குளத்திலே நீராடுவது மிகப்பெரிய நன்மை. பில்லி இந்தமாரி செய்வினை இந்த மாதிரி பிரச்சனை இருக்கவங்க அங்கே வந்து நீராடுவாங்க. நீங்கள் அந்த சரஸ்வதியை வணங்கிவிட்டு வாருங்கள், மிகப்பெரிய மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படும். அந்த குழந்தையை கூட்டு போயிட்டு அந்த சரஸ்வதி கோவிலில் நீங்கள் நிச்சயமாக நீராடிட்டு வாங்க, கண்டிப்பாக ஒரு மாற்றம் உண்டு. தோல் சம்பந்தப்பட்ட வியாதி இருப்பவர்கள், இந்த பில்லி சூனியத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கெல்லாம் அந்த குளத்திலே நீராடுவது, அதாவது நீங்கள் டைரெக்டாக போய் குளத்தில் குளிக்க முடியாது. அங்கே வந்து தண்ணி எடுத்து உங்கள் தலை மேலே ஊற்றுவாங்க, நீங்கள் அதில் தான் நீராடணும். அதுக்கு முன்னாடி ஒரு டேப் இருக்கும், அந்த டேப்பில் குளிச்சுட்டு போய் அந்த சரஸ்வதிக்கு எதிரில் இருக்கக்கூடிய குளத்தில் இருக்க தண்ணியில் நீங்கள் வந்து நீராடும் பொழுது உங்களுக்கு மிகப்பெரிய கர்ம வினை தோஷம் விலகும் என்பது அந்த கோவிலுடைய ச ஐதீகம்.
நான் போயிட்டு வந்தேன் ரீசெண்டாக, அதனால தான் நான் சொல்கிறேன். நான் போகாத கோயிலை பற்றி பேச மாட்டேன், மக்களுக்கு நல்லாவே தெரியும். அந்த சரஸ்வதி கோவில், ஊட்டலில் இருக்கக்கூடிய சரஸ்வதி கோவிலுக்கு அனைத்து பெற்றோர்களுமே தங்களுடைய குழந்தைகளை கூட்டிச் சென்று தரிசனம் செய்யுங்கள். படிப்பில் இருக்கக்கூடிய தடைகளை அது தகர்த்து எரிந்துவிடும். தடை தடங்கள் தாமதத்தை யார் தராங்க? கேது பகவான், சனி பகவான், இந்த மாதிரி இருக்கக்கூடிய கிரகங்கள் தடை தடங்கள் தாமதம் மந்தம் இதெல்லாம் தராங்க. அதை தடைகளை உடைத்து வெற்றியை தரக்கூடியவள் இந்த சரஸ்வதி தேவி. படிப்புக்கான கடவுள், மாபெரும் மாற்றத்தை தரக்கூடிய தெய்வம். சரஸ்வதிக்குன்னு கோயில் இருக்கிறது ரொம்ப ரேர். அம்பாள் கோயில் நிறைய இருக்கலாம், சரஸ்வதிக்குன்னு தனிப்பட்ட முறையில் ஒரு கோயில் இருக்கிறது ரொம்ப ரேரு. அந்த ஆம்பூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஊட்டல் கிராமத்தில் இருக்கக்கூடிய சரஸ்வதியை சென்று நீங்கள், ஆனால் குழந்தையோட கூப்பிட்டு போங்க, தனியாக போகாதீங்க, உங்கள் குழந்தைய கூப்பிட்டு போங்க. அண்ணன் அஞ்சாவது படித்தாலும் சரி, பத்தாவது படித்தாலும் சரி, இப்போ காலேஜ் படிக்கிற பசங்க தனியாகவே போகிறேன்னா தாராளமாக பெற்றோர் கூட தான் போகணுன்னு அவசியம் இல்லை. தனியாக போகக்கூடிய பசங்க நீங்கள் தனியாக போகலாம். பத்தாவது படிக்கிற பச படிக்கிற பசங்களாக இருந்தால் நீங்கள் பெற்றோர் கூப்பிட்டு போகலாம். அங்கே கூப்பிட்டு போயிட்டு அங்கே அந்த குளத்தில் நீராடி அந்த சரஸ்வதி தேவியை வணங்கிவிட்டு வாருங்கள். படிப்புகள் இருக்கக்கூடிய தடைகள் விலகும். யூஜி பிஜி படிக்கிறவங்க கூட உங்களுக்கு தடை தடங்கள் தாமதம் இருக்கா? அந்த ஆம்பூர் அருகில் உள்ள ஊட்டல் கிராமம் போய் பாருங்கள். ஆந்திராவிலிருந்தும் கேரளாவிலிருந்தும் நிறைய கூட்டங்கள் வருது. தமிழ்நாட்டு மக்கள் குறைவாக தான் இருக்காங்க. ஏன்? நம்மிடத்திலே இருக்கக்கூடிய ஒரு பொக்கிஷத்தை நாம் இன்னும் தெரிந்துக்காமல் இருக்கோம். இதுதான் மனம் வருத்தம் அளிக்கிறது. அனைவருமே உங்களுடைய குழந்தைகளை கூட்டிச் சென்று அந்த ஊட்டல் கிராமத்தில் இருக்கக்கூடிய சரஸ்வதி தேவியை வணங்குங்கள். பெரிய மாற்றம் அந்த சரஸ்வதி தேவியால் உங்களுக்கு கிடைக்க பெறும். சூப்பரான மாற்றமாக இருக்கும், அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை என்று கூறி, நிச்சயமாக அந்த ஊட்டல் சரஸ்வதி தேவியால் உங்கள் குழந்தைகளுடைய கல்வி தடை முழுவதும் விலகி உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றம் நிகழும் என்பது உண்மை. அதுக்கு வந்து நீங்கள் நிச்சயமாக அந்த ஆலயத்துக்கு செல்லும் பொழுது தயவு செய்து முன்னாடி ஒரு நாள் பின்னாடி ஒரு நாள் நிச்சயமாக நான்வெஜ் மட்டும் சாப்பிடாதீங்க. போகிறவங்க அனைவருமே அந்த இடத்துல சோப்பு ஷாம்புலாம் போட்டு குளிக்காதீங்க. சின்ன ஒரு இடம், அந்த இடத்துல இருந்து தண்ணி எடுத்து கொடுப்பாங்க. அதை தலையில் நீங்கள் ஊற்றி நீராடி அந்த சரஸ்வதி தேவியை வணங்குங்கள். ரொம்ப நாளாக படிப்பு கடவுள்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணதுனால பழைய வீடியோலாம் போய் பார்த்தீங்கன்னா ரெகுலராக படிப்புக்கு சொல்லுங்கள், படிப்புக்கு சொல்லுங்கள், படிப்புக்கு சொல்லுங்கன்னு கேட்டதுனால நம்ம அந்த ஆலயத்துக்கே நேரடியாக சென்று பார்த்து விட்டு வந்ததனால் சொல்கிறோம். அந்த இடத்திலே இருக்கக்கூடிய அமைப்பு, வாஸ்து அமைப்பு, படிப்பிலே ஒரு ஒரு ஜீரோ எடுக்கிறோம்னா நூறு எடுக்க வைக்கும். ஏன்னா அந்த வாஸ்து அமைப்பு அப்படி பலமாக இருக்கிறது. அது மட்டும் அல்லாது அங்கே சரஸ்வதி தேவி குடியிருக்கிறார். ரெண்டு ப்ளஸ் உள்ள இடம், அது பெரிய மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்கும் என்று கூறி மீண்டும் இது போன்ற ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.